உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தன்னுடைய வீட்டு விழாவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அழைச்சது தான் இன்றைக்கி ரொம்பவே வைரலான ஒரு விஷயமா இருக்குது. இதில் என்னென்னா, எதிர்க்கட்சிகள் அது மட்டும் இல்லை, மூத்த வழக்கறிஞர்கள், உச்சநீதிமன்றத்துடைய வழக்கறிஞர்கள் அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிபதிக்கிட்ட என்னதான் சட்டம் படித்தவங்களா இருக்கா இருக்கட்டும், என்ன தான் உயர்ந்த இடத்துல இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீதிபதிகள் வந்து பிரதமர் இடத்துல ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக இருக்கிற இந்திய தேசத்துடைய நிர்வாகத்தை நிர்வகிக்கிறவங்க பிரதமர் அவர்கள். அவங்கள்ட்ட வந்து அந்த நிர்வாகத்தில் குறைகள் நடந்ததுன்னா அந்த குறைகளை தட்டி கேட்டு கரெக்டான நீதியை வழங்குற இடத்துல இருக்கிறவங்க தான் நீதிபதிகள். ஆனால் இவங்க வந்து இப்படி வீட்டு விழாவுக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இருந்தால் அவங்களுக்குள்ளே இருக்கிற நெருக்கம் அதிகரிக்கும். இன்னும் வந்து அவங்க வந்து ஒரு என்ன விஷயம் செஞ்சாலுமே நீதி வழங்குறது ரொம்பவே தவறானதாக போய் அமையும். நீதியை வந்து அவங்க சரியாக வந்து கொடுக்க முடியாது. ஒரு தண்டனையோ ஒரு குற்ற செயலில் ஈடுபடுறவங்களுக்கோ கரெக்டான அவங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு எந்த இதுவுமே வழங்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஆகிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து நீதிபதிகள் தங்களுடைய வீட்டு விழாவுக்கு பிரதமர்களை பிரதமரை கூப்பிடுறதே முத தவறு. பிரதமரை கூப்பிடுறதே தவிர்க்கணும். அதே போல் அவங்க கூப்பிட்டாலும் அந்த விழாவுக்கு போகிறதுக்கு பிரதமர் வந்து தவிர்த்திருக்கணும். ஆனால் போனது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மற்ற வழக்கறிஞர்கள், உச்சநீதிம உச்சநீதிமன்றத்துடைய வழக்கறிஞர்கள்லாம் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. கபில் சிபல் கூட அந்த கருத்துக்களை இன்றைக்கி பதிவு பண்ணியிருந்தார். எப்படி போகலாம், போகாமல் இருந்திருக்கணும்ல, பிரதமர் மோடி அவர்கள் ஏன் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வீட்டுக்கு போனார் அப்படின்னு. என்னதான் அந்த விழா இந்த விழா அப்படின்னு சொல்லி சொன் ம மழுப்புனாலும் ஆனால் அவங்க வீட்டுக்கு போனது தப்பு. நிர்வாகத்தில் ஒரு குறைவு குறை நடந்துச்சுன்னா, ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா தட்டி கேட்குற இடத்துல நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் இருக்கார். ஆனால் அவர் வந்து இப்படி ரொம்ப நெருக்கம் காட்டுறது ஜனநாயகத்துக்கு இது வந்து ஆபத்தாக அமையும் அப்படின்றத வழக்கறிஞர்கள் இன்றைக்கி கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் எது எப்படியோ நீதிபதியுடைய வீட்டுக்கு பிரதமர் மோடி அவர்கள் அந்த விழாவில் கலந்துக்கிட்டார்.